இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கத்திரி சாகுபடியில் ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மேலாண்மை குறித்து கரூர் மாவட்டம் Pulutheri வேளாண் அறிவியல் நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி மற்றும் தலைவர் முனைவர் கே திரவியம் அவர்கள் தரும் தகவல்கள்.
கத்திரி சாகுபடி வந்து ஒரு பிரதான பயிராக சாகுபடி செய்யப்படுகிறது. அதில் முக்கியமாக பார்க்கும் பொழுது கத்திரியில் வந்து பார்க்கும்பொழுது நிறையா வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் தாக்கம், நோய் தாக்கம் இந்த மாதிரி நிறையா வருகிறது. அதை எவ்வாறு ஒருங்கிணைந்த முறையில் நம்ம மேலாண்மை செய்யலாம் அப்படிங்கிற சில கருத்துக்களை தான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கத்திரியில் முக்கியமான பாதிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த காய் துளைப்பான். விவசாயிகள் வந்து சொத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கத்திரியில் வந்து காய்ப்புழுக்களை பாதிப்பதை தவிர்ப்பதற்காக நிறைய பூச்சிக்கொல்லிகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ அந்த பூச்சிக்கொல்லிகள் நிறையா பயன்படுத்தும் பொழுது அந்த எஞ்சிய நஞ்சு வந்து மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்குறது. அவை இதை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறதுங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா சர்வதேச அளவில் காய்கறிகளுக்கான ஆராய்ச்சி மையத்தில் தாய்வானில் உள்ளதில் நிறைய ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதிலுடைய சில தொழில்நுட்பங்களை நம்ம வந்து நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக நாங்கள் வந்து வயல்வெளி ஆய்வுகள், செயல் விளக்கங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்த விஷயங்களை நாம் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். முதலாக அதை பார்க்கும் பொழுது இந்த கத்திரியில் வரக்கூடிய அந்த காய்ப்புழு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சி வந்து கத்திரியை தாண்டி வேறு எந்த பயிருமே பாதிக்காது. கத்திரி மட்டும்தான் தாக்கக்கூடிய ஒரு பூச்சியாக இருக்கிறது. இது பொதுவாக பார்த்திங்கன்னா கத்திரியில் வந்து அதோடைய முழுமையான அதோடைய அந்த வாழ்க்கை இதை வந்து அதிலே முடிச்சிருது. கடைசியாக பயிர் அறுவடையின் போது பார்த்திங்கன்னா அந்த காய்ப்புழுக்கள் வந்து கூட்டுப்புழுக்களாக மாறி அந்த செடியின் தண்டு பகுதிகளில் வந்து ஒரு சிறிய ஒரு ஒரு அறை மாதிரி அமைத்து அதற்குள்ளே வந்து உறக்க நிலையில் இருக்குது. இது மீண்டுமாக அடுத்த சாகுபடி மேற்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா ம மழைக்கு அப்புறம்தான் வந்து அந்த நம்ம நாற்று நடவுக்காக விவசாயிகள் வந்து நாற்று விட்ட உடனே இந்த கூட்டுப்புழுக்கள் உறக்க நிலையிலிருந்து வெளியே வந்து அந்து பூச்சிகள் வந்து முட்டையிட்டு மீண்டுமாக அதோடைய வாழ்க்கை சரிதம் வந்து தொடர்கிறது. இதை வந்து முக்கியமாக என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து கிராம அளவில் இப்போ ஒரு பகுதியில் கிராமங்களில் பார்த்திங்கன்னா பொதுவாக நகர்ப்புறங்களில் உள்ள கிராமங்களில் தான் அதிகமான கத்திரி சாகுபடி மேற்கொள்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு சந்தைப்படுத்துவதற்கு வாய்ப்பு உள்ளதாக முறையில். அப்போ அந்த கிராம அளவில் உள்ள அனைத்து விவசாயிகளும் இணைந்து அந்த பயிர் கழிவுகள், முக்கியமாக கத்திரி அறுவடை செய்யப்பட்ட அந்த பயிர் கழிவுகளை வந்து கண்டிப்பாக அதை வந்து ஒன்று எருவாக மாற்றி விடலாம், குழியில் போட்டு எருவாக மாற்றிடலாம். இல்லைன்னா அவர்களுடைய தேவை அன்றாட தேவைகளுக்கு விறகாக பயன்படுத்துகிற மாதிரி கூட அதை பயன்படுத்தி அந்த நாற்று விடக்கூடிய சமயத்தில் அது இல்லாமல் பார்த்து கொள்ளணும். அடுத்ததாக நாற்றாங்கல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நவீன தொழில்நுட்பங்களில் வந்து நிழல் வேலை கூடங்களில் வந்து பசுமை குடிலில் வந்து நம்ம வந்து நாற்றாங்கல் அமைக்கிறாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் உள்ளே போகாத மாதிரி பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் விவசாயிகள் பொதுவாக அவங்க வந்து அவங்களுடைய தோட்டங்களிலே வந்து நாற்றாங்கல் அமைக்கும் பொழுது அதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அந்த அஞ்சு அந்து பூச்சிகள் போய் அந்த பயிர் மேலே அந்த நாற்றுகள் மீது போய் முட்டையிடுகிறது. இதை தவிர்ப்பதற்காக எளிய முறையில் வந்து கொசு வலை, நம்ம வந்து பழைய கொசு வலை ஏதாவது கொண்டு அதை வந்து முழுமையாக மூடிவிட்டால் இந்த அந்து பூச்சிகளுடைய முட்டையிடுவதை வந்து வெகுவாக தவிர்க்க முடியும். இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். இதை விவசாயிகள் கண்டிப்பாக அவர்கள் வந்து கடைப்பிடிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த நடவு செய்யும் பொழுது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போதிய ஊட்டச்சத்துக்கள், இப்போ மண் ஆய்வின்படி தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கலாம். அதே போல் வேப்ப முன்னாக்கு, இன்றைக்கி வேப்ப முன்னாக்கு ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோங்கிற அளவில் நல்ல தரமான வேப்ப முன்னாக்கை கொடுக்கும் பொழுது அந்த ஆரம்ப கட்ட நிலையிலே பயிருக்கு வந்து ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது. அது வந்து நோய் தாக்கத்துக்கும் சரி, அதேமாதிரி இந்த பூச்சி தாக்குதலுக்கும் சரி. நாற்றுகள் வளர்ந்து செடிகள் வளரும் பொழுது ஆரம்ப நிலையில் இந்த பூச்சிகள், இந்த காய்ப்புழுக்கள் வந்து அந்த இலைகளை உட்கொண்டு அதுக்கப்புறம் அந்த குருத்து பகுதியில் போய் குருத்தை சேதம் செய்து குருத்து வந்து காய்ந்து தொங்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து நம்முடைய தோட்டத்தில் உள்ள செடிகளை கண்காணித்து அந்த மேல்புறத்தில் உள்ள அந்த குருத்துக்களின் ஒரு அரை அங்குலம் விட்டு நம்ம வந்து ஒரு சின்ன பிளேடு கொண்டு அதை வெட்டி எடுத்து அதை அப்புறப்படுத்தி அழித்து விடலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் சீமெண்ணெய் ஊற்றி தண்ணி ஊற்றி அந்த இதுகளை போட்டால் கூட அந்த புழுக்கள் வந்து அதில் செத்து மடிந்து விடும். அவ்வாறு விட்டு விட்டாங்கன்னா அது மீண்டும் மீண்டும் அது வந்து இனப்பெருக்கமாகி உங்களுக்கு பெரிய அளவில் சேதங்கள் பின்னாடி வரும். ஆகவே ஆரம்ப நிலையில் நம்ம வந்து அந்த குருத்து காய்ந்த குருத்துகளுக்கு கீழ் உள்ள பகுதியை அப்புறப்படுத்த வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது காய்களில் ஏற்படக்கூடிய சொத்தையான காய்களையும் வந்து எடுத்து அப்புறப்படுத்தி அழித்து விட வேண்டும். அதை அங்கே தோட்டத்தில் விடக்கூடாது. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை ஒட்டுண்ணி, இன்றைக்கி ட்ரைகோகிராமா கைலோனிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முட்டை ஒட்டுண்ணி பரவலாக எல்லா பகுதியிலுமே கிடைக்கிறது. அப்படி கிடைக்கலன்னா கூட உங்கள் பகுதியில் உள்ள வேளாண் அறிவியல் மையங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு அதற்கான எங்கே கிடைக்குதுங்கிறத கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதை வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு சிசிங்கிற அளவில் நம்ம வந்து அந்த தோட்டம் முழுவதும் அதை வந்து சிறு சிறு துண்டுகளாக பிரித்து ஒரு பத்தடி இடைவெளியில் அதை முழுமையாக கட்டி விடும் பொழுது அது வந்து அந்த முட்டை பருவத்திலே போய் இந்த குளவிகள் போய் அந்த முட்டைகளை அழித்து அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துகிறது. இது தொடர்ந்து வாரம் ஒரு முறை, ஒரு நான்கு முறை ஐந்து முறை விடும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த புழுக்களின் பாதிப்புகளை முழுமையாக தவிர்த்து கொள்ளலாம். நம்ம பகுதியில் உள்ள ஒரு விவசாயி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரே முட்டை ஒட்டுண்ணி தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. திரு சின்னசாமிங்கிறவர், குளத்தப்பாளையம், கரூர் மாவட்டம். அவருடைய அனுபவம் என்னென்னா, பகு பக்கத்தில் உள்ள நாமக்கல் மாவட்டத்தில் ஜேடர்பாளையம்ங்கிற கிராமத்தில் சில விவசாயிகள் தொடர்ந்து இந்த ஒட்டுண்ணிகளை பயன்படுத்தி பூச்சிக்கொல்லிகள் இல்லாமல் இயற்கையான முறையில் கத்திரி சாகுபடி பண்ணி ஏற்றுமதி செய்தார்கள்ங்கிற ஒரு கருத்தை அவர் தெரிவித்தார். அது அதுபோல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரிய அளவில் பூச்சிக்கொல்லிகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விலையும் அதிகம். இந்த காய்ப்புழுக்களுக்கு உள்ள புழு போனதுக்கப்புறம் எந்த பூச்சிக்கொல்லியும் அது வந்து அந்த புழுக்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதிகமாக வாரத்துக்கு ஒரு மருந்து இரண்டு மருந்துங்கிற முறையில் கூட சில பகுதியில் விவசாயிகள் வந்து பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறாங்க. அதிகமான பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கும் போது அந்த பயிரே சில சமயங்களில் ஒரு மலட்டுத்தன்மையான ஒரு சூழ்நிலை கூட நாங்கள் பார்த்தோம். அதே போல் இது தெளிப்பு நீர்ப்பாசனம், இன்றைக்கி ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷனுங்கிற முறையில் அந்த சின்ன தோட்டத்தில் அமைத்து அந்த மழை தூவான் போன்ற தெளிப்பு பாசனத்தை மேற்கொள்ளும் பொழுது அந்த அந்து பூச்சிகள் மாலை நேரங்களில் வந்து பறந்து வரும். அதன் மேலே தண்ணீர் பட்டால் அந்த பூச்சிகள் வந்து கீழே விழுந்து அப்படியே இறந்துவிடும். அது இந்த முறையை நம்ம வந்து கண்டிப்பாக பின்பற்றலாம். இது போன்ற முறைகள். அதே மாதிரி இயற்கையான பூச்சிக்கொல்லிகள் இருக்குது. நம்ம வேப்பங்கொட்டை கரைசல், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல் போன்றவற்றை தெளிக்கலாம். ஆகவே விவசாயிகள் வந்து இந்த பூச்சிகளை எளிய முறையில் விவசாயிகள் ஒருங்கிணைந்து இதை கட்டுப்படுத்தலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே திரவியம் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஆறு ஏழு ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.